மாணவர்களிடையே ஸ்மார்ட் போன் பாவனைக்கு தடை, ஜனாதிபதிக்கு பரந்த கடிதம். நடைமுறைக்கு வருகிறது சிறப்பு குழந்தைகள் உதவித்தொகை. அனுரவை கண்காணிக்க அனுர மீட்டர் அறிமுகம். தெங்கு விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், ஆரம்பமானது புதிய திட்டம். சாதாரண தர பரீட்சையில் தோல்வியடைந்ததால் விபரீத முடிவெடுத்த மாணவி. மனைவி பிள்ளைகள் வெளிநாட்டில் யாழ் வந்த பிரான்ஸ் வாழ் குடும்பஸ்தருக்கு நேர்ந்த துயரம். தனது நண்பனை முக்கிய பதவியில் நியமிக்க முயற்சிக்கும் அனுர அம்பலப்படுத்திய முன்னாள் எம்பி. பாடசாலை செல்லும் மாணவர்களிடையே கையடக்க தொலைபேசி பாவனைக்கு தடை செய்ய வேண்டும் என கோரி வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரால் ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: இந்த நாட்டில் தற்பொழுது புகைப்பொருள் பாவனை குறைவடைந்து இருப்பதை காணக்கூடியதாக உள்ளது. ஆனால் போதைப்பொருள் பாவனை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாகவும் உள்ளது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு நாம் பாடசாலை மட்டத்தில் கிராமங்களிலும் செயற்பட்டு வருகின்றோம். ஆனால் போதைப்பொருள் பாவனை குறைவடைவதை காணக்கூடியதாக தெரியவில்லை. இதனால் கூடுதலாக பாதிப்படைவது இளம் சந்ததியினர், குறிப்பாக மாணவர் சமுதாயமாகும். மேலும் இப்படி இருக்கும் பொழுது ஒரு படி மேலாக தற்பொழுது மாணவர்களிடையே கையடக்க தொலைபேசி பாவனையும் காணக்கூடியதாக உள்ளது. இந்த பாவனையை பாடசாலை மாணவர்கள் மட்டில் கட்டுப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். தாங்கள் ஸ்ரீலங்காவை துப்புரவு செய்ய முன்வந்ததை மனதார பாராட்டுகின்றோம். இதனை போல் ஸ்மார்ட் போன் பாவனையை மாணவர்களிடையே துப்புரவு செய்ய வேண்டும். அதற்கான சில ஆலோசனைகளை முன்வைக்கின்றோம். அதாவது, பொது இடங்களில் புகைப்பொருள் பாவித்தால் தண்டிக்கப்படுகின்றார்களோ அதேபோல் பாடசாலை செல்லும் மாணவர்கள் 18 வயதிற்கு உட்பட்டவர்கள் ஸ்மார்ட் போன் பொது இடங்களில் பாவித்தால் தண்டிக்கப்பட வேண்டும். குறிப்பிட்ட மாணவர்கள் வீட்டில் ஸ்மார்ட் போன் பாவனையை கண்டால் மாணவர்களின் பெற்றோர்கள் தண்டிக்க வேண்டும். பிரத்யேக வகுப்பு நடாத்தும் ஆசிரியர்கள் போன் மூலம் வகுப்பு எடுத்தால் அந்த ஆசிரியரை தண்டிக்க வேண்டும். போன் பாவனையை மாணவர்களிடையே தடை செய்ய வேண்டும். இதற்கு காரணம் பெற்றோருக்கு தெரிந்த விடயங்கள் எல்லாம் அந்த போன் மூலம் மாணவர்கள் அறிகிறார்கள். ஆகவே போன் பாவனை தடை செய்யப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிறுவன பராமரிப்பு அல்லது பாதுகாப்பின் கீழுள்ள குழந்தைகள் மற்றும் வறுமைக் கோட்டின் கீழுள்ள குழந்தைகளுக்கு வாழ்க்கை செலவு கொடுப்பனவு வழங்குவது தொடர்பான செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த திட்டம் இன்று முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாழ்க்கை உதவித்தொகைக்கு 9,191 குழந்தைகள் தகுதியுடையவர்கள் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நன்னடத்தை காலத்தில் உள்ள குழந்தைகள், நிறுவனமயமாக்கப்பட்ட குழந்தைகள், அந்த நிறுவனங்களின் பராமரிப்பிலும் பாதுகாப்பிலும் உள்ள குழந்தைகள், அதேபோல் வறுமை கோட்டின் கீழுள்ள குழந்தைகளாக நாங்கள் அடையாளம் காணும் குழந்தைகள் ஆகியோரும் இந்த திட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. அதன்படி அவர்களின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை செலவுகளுக்காக ரூபாய் 5000 வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெரிட்டே ரிசர்ச்சின் ஒரு தளமாக மந்திரி.lk ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் 2024 ஜனாதிபதி தேர்தல் அறிக்கையில் வழங்கப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட வாக்குறுதிகளின் முன்னேற்றத்தை கண்காணிக்கும் நிகழ்நிலை கண்காணிப்பு தளமாக அனுர மீட்டரை அறிமுகப்படுத்த அறிவித்துள்ளது. அனுர மீட்டரை அறிமுகப்படுத்துவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார சீர்திருத்தங்கள், நிர்வாகம், ஊழல் எதிர்ப்பு, சட்ட ஒழுங்கு மற்றும் சமூக பாதுகாப்பு தொடர்பாக அதிக பொது நலன் கொண்டதாகவும் முக்கியமானதாகவும் கருதப்படும் திட்டங்களில் கவனம் செலுத்துவதற்காக 22 வாக்குறுதிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அனுர மீட்டரை புதுப்பிப்பதற்கான தகவல் 3 மூலங்களிலிருந்து பெறப்படுகின்றன. வெளியிடப்பட்ட ஆதாரங்களில் காணப்படுவது தகவல் அறியும் உரிமை கோரிக்கைகளுக்கு பெறப்பட்ட பதில்கள் மற்றும் பயனாளர்களால் வழங்கப்படும் நம்பக தகவல்கள். மந்திரி.lk பக்கத்திலுள்ள அனுர மீட்டரை பார்வையிடுவதன் மூலம் பயனர்கள் யோசனைகள் மற்றும் தகவல்களை வழங்குவதன் மூலம் பங்களிக்க அழைக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெங்கு செய்கையை சேதப்படுத்தும் வெள்ளை ஈ, கருப்பு வண்டு, சிவப்பு வண்டு மற்றும் பூச்சிகளை கட்டுப்படுத்தவும் தெங்கு செய்கை தொடர்பான தொழில்நுட்ப அறிவை விவசாயிகளுக்கு வழங்கவும் போல் தெசதிய என்ற விசேட திட்டம் நாடு முழுவதிலும் செயற்படுத்த தெங்கு பயிற்சிகை சபை திட்டமிட்டுள்ளது. இதன் முன்னோடி திட்டமாக நேற்று முதல் 31ஆம் தேதி வரை யாழ்ப்பாண மாவட்டத்தை மையமாக கொண்டு செயற்படுத்தப்படுகிறது. மேலும் இதன் ஆரம்ப நிகழ்வு நேற்று தினம் யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த திட்டம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் சாவகச்சேரி, கோப்பாய், உந்துவில், நல்லூர் மற்றும் யாழ்ப்பாணத்தை உள்ளடங்கியதாக செயற்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் குதித்து உயிரை மாய்த்து கொள்ள முயன்ற மாணவியொருவர் பிரதேசவாசிகளினால் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஹலவானி போலீசார் தெரிவித்துள்ளனர். ரத்னபுரி ஹலவானே ரத்தல பிரதேசத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஹலவானே வெத்தஹல பிரதேசத்தைச் சேர்ந்த 16 வயதுடைய மாணவியொருவரே இவ்வாறு உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதனதர பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த 11ஆம் தேதி காலை வெளியாகியிருந்த நிலையில் பரீட்சையில் தோல்வியடைந்த கவலையில் குறித்த மாணவி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இந்த மாணவி மேலதிக சிகிச்சைக்காக ரத்னபுரி போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிரான்சில் இருந்து வருகை தந்துள்ள மயிலட்டியில் தங்கியிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் படுக்கையில் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பிரான்ஸ் வாழ் மயிலிட்டி வடக்கைச் சேர்ந்த 54 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனைவி பிள்ளைகள் பிரான்சில் வசித்து வரும் நிலையில் 3 மாதத்திற்கு முன்னர் குறித்த நபர் தாயகம் வந்ததாக தெரிய வருகிறது. இந்நிலையில் மயிலிட்டியில் தங்கியிருந்த போது படுக்கையில் உயிரிழந்த நிலையில் நேற்றைய தினம் சடலமாக காணப்பட்டுள்ளார். சடலம் தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் விசாரணைகளை மேற்கொண்டு பிரேத பரிசோதனைக்கு உத்தரவிட்டுள்ளார். தனது பல்கலைக்கழக நண்பனை தலைமை கணக்காய்வாளராக நியமிப்பதற்காகவே குறித்த பதவி ஸ்ரீலங்கா ஜனாதிபதியால் வரிதாக்கப்பட்டுள்ளதாக பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயன் கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் அரசியலமைப்பு பேரவையின் 3 சிவில் பிரஜைகளின் எதிர்பார்ப்பினால் ஜனாதிபதியின் நோக்கம் தோல்வியடைந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் உள்ள பிவிதுரு ஹெல உறுமய கட்சி காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 2025 4ஆம் மாதத்திலிருந்து தலைமை கணக்காய்வாளர் பதவி வெற்றிடமாகியுள்ளது. இந்த பதவிக்கு கல்வி தகமை மற்றும் தொழில் தகமையுள்ள தர்மபாலா கம்பன்பில என்பவரை நியமிக்குமாறு கணக்காய்வாளர் சங்கம் ஜனாதிபதிக்கு வலியுறுத்தியுள்ள நிலையில் திணைக்களத்தின் இதர அதிகாரிகள் இந்த கோரிக்கைக்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். தலைமை கணக்காய்வாளர் பதவிக்கு கணக்காய்வாளர் திணைக்களத்தில் பதவி நிலை அடிப்படையில் தர்மபாலா கம்பன்பில என்பவர் உள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தனது களனி பல்கலைக்கழக நண்பரை இந்த பதவிக்கு நியமிக்க தீர்மானித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவைக்கு தனது நண்பரின் பெயரை சிபாரிசு செய்துள்ளார். ஜனாதிபதியின் சிபாரிசை அரசியலமைப்பின் 3 சிவில் பிரஜைகள் எதிர்த்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஜனாதிபதியின் பெயர் முன்மொழிவு நிராகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.